ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டம், மரியாதைக்குரிய அத்வானி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வராங்க. அப்போ பல இடத்துல குண்டு வெடிச்சு சுமார் ஐம்பத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறாங்க. இருநூறு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திருமதி kanimozhi அவர்கள்? உளவுத்துறை ஃபெயிலியரா? இதுக்கு ஒரு நியாயம், அதுக்கு ஒரு நியாயமா? அண்மையில கள்ளக்குறிச்சியில சுமார் அறுபத்தி ஏழு பேர் விஷசாராயம் குடித்து இறந்திருக்கிறாங்க. இரண்டு பேர் விஷசாராயம் குடித்தவுடன் அவர் மருத்துவமனையில் போய் சேர்க்கிறாங்க. அங்க இருக்கிற kallakurichi மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், ஒரு திமுக எம்எல்ஏ மூன்று பேரும் சேர்ந்து நிருபருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அப்பவாவது உரிய முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அறுபத்தி ஏழு பேர் உயிரை காப்பாற்றிருக்கலாம். அப்பவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார் நிருபருக்கு, இது கள்ளச்சாராயம் குடித்து அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்படவில்லை, பல்வேறு உடல்நிலை சரியாத காரணத்தினால அங்கே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ஒரு தவறான தகவலை கொடுத்த காரணத்தினால அந்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இருவரும் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு துக்கம் விசாரிக்க போய் அங்கே இருக்கிற விஷசாராயத்தை சுமார் அறுபத்தஞ்சு பேருக்கு மேல் குடித்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் இறந்திருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திருமதி kanimozhi அவர்கள் உளவுத்துறை வச்சுக்கிட்டு? ஆக இது